எண்ணெய் கம்மியாக சேர்த்து ஒரு கொத்தமல்லி தொக்குங்க. இப்போ கொத்தமல்லி சீசன் இருக்குது இல்லைங்களா, இந்த டைமில் நம்ம இதை செஞ்சு வச்சுக்கலாங்க. ஒரு பல்காக நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ரெண்டு மாதம் வரைக்காலும் கூட கிடையாது, வெளியே ஒரு வாரம் கூட வைக்கலாம். நம்ம வந்து ஆயில் கம்மியாக சேர்க்குறோம். ஏன்னா ஆயில் கம்மியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செய்யலாம். வாங்க அது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து கொத்தமல்லி தொக்குங்க. இப்போ வந்து ரொம்ப சீசன் அதிகமாக இருக்குது. கம்மியான ரேட்லேயே நிறைய ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி கிடைக்குது. ஸோ ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நிறைய தொக்கு வகைகள் நீங்கள் சாப்பிட்டு இருக்கலாம். ஆனால் கொத்தமல்லியில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நான் கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து அதில் பழுத்தது, அதில் இருக்கிற மண் புல் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா அலசி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து ஒரு துணியில் ஆற வச்சுருக்கேன். அதை நான் தண்ணியெல்லாம் இழுத்ததுக்கப்புறமா செய்யணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. ஏன்னா கொஞ்சமான அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த கடுகு பொட்டு பட்டுன்னு வெடியும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுத்து தனியாக வச்சுருங்க. கருகிடாமல் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வந்து கருகிடுச்சுன்னா அந்த ஸ்மெல்லு வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் அதில் இருக்கிற விதையை எடுத்துட்டேன். ஒன்று ரெண்டு மட்டும் தான் இருக்குது. நம்ம விதையை எடுத்துகிட்டு நம்ம வந்து, ஏன்னா காரம் அதிகமாக இருக்குது, விதைகளை எடுத்துகிட்டு நீங்கள் செய்யும் போது அப்பயுமே காரம் இருக்கும். உங்களோட மிளகா பொறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு மிளகா தாங்க எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா. அதுக்கப்புறமா இதை வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து தான் இந்த மிளகாவை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நான் இப்போ வந்து நல்லா ஒரு லெமன் சைஸ் அளவுங்க புளி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கட்டு நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்குங்க இதை எடுத்துக்கணும். நான் இதை வந்து நான் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அந்த கசடெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அழுக்கு அது எல்லாமே எடுத்துருங்க. ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த திப்பி நார் எல்லாமே வந்துடும். ஏன்னா நம்ம தண்ணியில் சேர்த்து கொதிக்க தான் வைக்க போகிறோம். இப்போ தக்காளி ஊறுகாய் அந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சோம்னா தொக்கு அதுலேருந்தே நமக்கு தண்ணி கிடைக்கும். ஆனால் நம்ம கொத்தமல்லி செய்கிறதுன்றதுனால அதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே நம்மளால் அதிலிருந்து பிரிஞ்சு வராது இல்லையா. அதனால் நம்ம இந்த மாதிரி தான் புளியை நல்லா கொதிக்க வச்சோம்னா அது வந்து அந்த நாரெல்லாம் ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி வரும், நல்லா வெந்துடும். நம்ம அரைக்கும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் பண்ணிட்டேன், நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. தண்ணி கொஞ்சம் சுண்டி இந்த அளவுக்கு வந்துருச்சு. நம்ம அரைச்சாலும் அந்த திப்பி திப்பியாக இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி வந்து புளியை வந்து நல்லா கொதிக்க வைக்கிறது. எல்லாமே ஒரு பக்கம் எடுத்து ஆற வச்சுடுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொஞ்சமாக தான் எடுத்துக்க. இது என் கையில் வந்து ஒரு மூணு பிடி வந்துச்சுங்க. நம்ம நிறைய சேர்த்தாலும் கொஞ்சம் தான் வரும். நம்ம வதக்க வதக்க கொத்தமல்லி அளவு வந்து கம்மியாயிடும். ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னெல்லாம் கிடையாதுங்க, லைட்டாக வதக்கினா போதும். பாருங்கள், எவ்வளோ நம்ம சேர்த்தாலும் அதனோட அளவு வந்து டக்குன்னு வந்து குறைஞ்சிரும் அதை வதங்குறதுக்கு. இதுக்கு வெறும் இலை மட்டும் போடாமல் அந்த வேர் பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு மீதி அப்படியே அந்த காம்பெல்லாம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இளங்காம்பாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப முத்தின காம்பு மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு மீதி உள்ளே சேர்த்துக்கோங்க.
இதில் வந்து வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு நிறைய இருக்குங்க. டைஜஷன் எல்லாம் நல்லா ஆகும். நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி கொத்தமல்லி சட்னி வைக்கும் போது எல்லாமே சொல்லியிருக்கேன். நம்மளோட லைவ்லும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் தனித்தனியாக ஆற வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து கடுகு வெந்தயத்தை அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து காஞ்ச மிளகாவும் புளியும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நமக்கு வந்து இந்த தண்ணி ஆல்ரெடி நான் கடாயில் வந்து அந்த சுடு தண்ணி தாங்க நான் சேர்த்துக்கிறேன். நம்ம கொதிக்க தான் வைக்க போகிறோம். ஏன்னா அரைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, அதில் தண்ணி நமக்கு விடாது. ஸோ அதனால தான் இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மிளகு, அப்புறம் புளி, அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த கொத்தமல்லி அதையும் வதக்கி வச்சுருந்தோங்க, அதையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கணுன்னு தான் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன் நல்லெண்ணெய். அதில் வந்து கடுகு சேர்த்துக்கிட்டு பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலையும் வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி அந்த விழுது இருக்கு இல்லைங்களா ஊர் தொக்குக்கு, அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ சீசன்றதுனால நமக்கு எவ்வளோ தேவையோ எல்லாமே எடுத்துக்கோங்க. கையில் எடுக்காமல் இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. உள்ளே எடுத்து போட்டுட்டு நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. அதை வந்து அடி பிடிச்சிடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. நம்ம ஊற்றுற எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம நிறைய எண்ணெய் உங்களுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் வேணும்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வாங்க முடியல அப்படின்னா ரீஃபண்ட் ஆயிலில் கூட நீங்கள் செஞ்சு வைங்க. ஏன்னா கடலை எண்ணெய் செஞ்சோம்னா நமக்கு வந்து ஸ்மெல் வந்துடும். ரொம்ப நாளைக்கு அதை வந்து இந்த மாதிரி தொக்கு வகைகள்லாம் செய்ய முடியாது. நமக்கு நல்லெண்ணெய் வாங்கலை, இப்போ இல்லை, சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் இருந்து அதில் நீங்கள் கூட பண்ணி வைக்கலாம். அதில் வந்து கெட்டு அந்த செக்கு வாசனை வராமல் இருக்கும். இல்லைன்னா அந்த கிச்சன் ஒரு மாதிரி வாசனை இருக்கும் கடலை எண்ணெயில் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணால் கூட. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து கிளறிட்டு இப்போ நம்ம வந்து கடுகு வெந்தயம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பொடியும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு அளவெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து அரைச்சிட்டோம். தண்ணியில் இப்போ போட்டு கொத்தமல்லி எல்லாம் போடும்போதே இப்போ அளவை பார்த்து நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சட்னி பதத்தில் தான் இருக்கும். அது பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது என்ன கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளறிட்டே இருக்கும்போது தான் அதனோட தண்ணியெல்லாம் சுருண்டு அதனோட கலரே வந்து நல்லா வந்து டார்க்கு க்ரீன் கலராக அப்படியே மாறுங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு பாருங்கள், அப்படியே திக்காக அப்படியே அல்வா மாதிரி சுரண்டு சுரண்டு எல்லா பக்கம் வருது பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சூடான சாதத்தில் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே வீடே வந்து மணமாக இருக்கும் இந்த கொத்தமல்லி நம்ம தொக்கு செய்யும்போது. நம்ம வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் தான் கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கிற பாட்டிலில் கூட தண்ணி இல்லாமல் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த கொத்தமல்லி தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.